எங்களுக்கு சிறப்பு பரிசு ரூபாய் 20,001 வாரி வழங்கிய வள்ளல் பெருமகனார் KN Manikandan Inakkaneri அவர்களுக்கு MSP வெற்றி விநாயகர் kabaddi குழு சார்பாகவும் கிராம பொதுமக்கள் சார்பாகவும் பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்தப்படுகிறது. சிறப்பு பரிசு ரூபாய் 12,001 வாரி வழங்கிய வள்ளல் பெருமகனார் KM Kumar, விருதுநகர் மாவட்ட அஇஅதிமுக எம்ஜிஆர் இளைஞரணி துணை செயலாளர் இணக்கநேரி அவர்களுக்கு MSP வெற்றி விநாயகர் kabaddi குழு சார்பாகவும் கிராம பொதுமக்கள் சார்பாகவும் பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்தப்படுகிறது. சிறந்த ஆல்ரவுண்டருக்கான டிரெஸிங் டேபிள் அன்பளிப்பு குருதேவன் நினைவாக பி பிரபு சாலை மறைக்குளம் அவர்களுக்கு MSP வெற்றி விநாயகர் kabaddi குழு சார்பாகவும் கிராம பொதுமக்கள் சார்பாகவும் பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்தப்படுகிறது. அவர்கள் மூவரையும் இந்த ஆட்டத்தினை தொடங்கி வைக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அண்ணா அங்காளம்மன் பூசனூர் பெயிண்ட் போட போங்கண்ணே. எல்லாரும் கொஞ்சம் அமைதியா உட்காந்து பாருங்கண்ணே, கோச்சுக்கிறாம. இடம் ஃப்ரீயா இருக்கு, எல்லாரும் அமைதியா உட்காந்து பார்க்கலாம்னே.
அண்ணே அங்காளம்மன் பூசனூர் வெயிட் போட வரீங்களா இல்லையாண்ணே? வேமா வாங்கண்ணே. சத்யாண்ணே கமிட்டிக்கு வாண்ணே.
ஓப்பனாக சொல்லியிருக்கேன், நடக்கிறோட செட் ஆகலை.
தெரிய மாட்டேங்குது.
இன்னும் ஒரு அளவு கிடைக்குதுடா. நீ மட்டும் இல்லை, அந்த சொன்ன என்ன சிக்கன்?
Third raid KR school boys. KR school boys 2, தோனுகால் அணியினர் 1 வெற்றி புள்ளிகள். அண்ணே அங்காளம்மன் பூசனூர் ரெய்டு போட வரீங்களா இல்லையாண்ணே? அங்காளம்மன் பூசனூர் ரெய்டு போட வாங்கண்ணே.
இந்த இருக்கா அண்ணே.
இரு அணிகளும் சம புள்ளிகள் 2-2, சரிக்கு சமமான ஆட்டம். இரு அணிகளும் ஒருவருக்கொருவர் சளைத்தவர்கள் அல்ல. ஆட்டத்தின் கடைசி 5 நிமிடம், லாஸ்ட் 5 மினிட்ஸ் ஆஃப் பிளே.
மிஸ் பண்ணான் கமான். அது
இரு அணிகளும் சம புள்ளிகள் 3-3.
அடி வாங்க முடிஞ்சே இல்லை.
விறுவிறுப்பான ஆட்டம்.
அப்படியே அந்த அப்படியே கொண்டு வாங்க போட்டாப்புல இப்ப போய் அக்கௌண்ட் நம்ம இந்த போயிட்டா ஏய் 10 ரூபா வாங்கினாருனே என்கிட்ட. 10 ரூபா வாங்கினாப்புல என்கிட்ட போயிட்டாப்புல.
அது வித்தியாசம்.
ஆட்டத்தின் கடைசி 4 நிமிடம், last 4 minutes of play.
யார் 4 3 4 3 4 இல்லாம நான் ஒரு அப்பன் சொல்லிட்டே இருக்காரு. அப்பன் சொல்ல பரவாயில்ல. இந்த மாதிரி வந்து 1 2 மணி இப்படி எடுக்க மாட்டாப்ல. சொல்லிடுவோம்.
ஆட்டத்தின் கடைசி 3 நிமிடம், last 3 minutes of play.
நம்மளோட தான் நீ வீடியோ எடுத்துரு அப்படியே. இந்த அண்ணன் அண்ணன் அவன் மேட்ச் முடியும் எடுக்க மாட்டாப்ல.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தில் ஆட வேண்டிய அணியினர் ஸ்ரீ மாரியம்மன் kabaddi குழு சகோ ஸ்டூடெண்ட்ஸ் தோணுகால், என்கேபி நூதன விநாயகர் kabaddi குழு உச்சனேந்தல்.
பார்த்தா பேர் இருந்தா அவன் அவன் ஆடுறேன். பார்த்தா பேர் மட்டும் தான் ஆடுறேன். யார் வெள்ளை
ஹலோ ஹலோ.
ஒரு பாயிண்ட் எடுத்தா முடிஞ்சாங்க.
பால் காய்ச்சி வீட்டில் பந்தி இருப்பதால் கிராம பொதுமக்களும் பந்தியில் வந்து கவனம் செல்லுமாறு மிக அன்போடு அழைக்கிறார்கள். மீண்டும் ஒரு முறை தெரிவிக்கிறோம்,
பாரு அவங்க
பால் காய்ச்சி வீட்டில்
போன் ஆள் இல்லையா?
பந்தி நடந்திருப்பதால் கிராம
பேரு
இரு அணிகளும் சம புள்ளிகள் 4-4, சரிக்கு சமமான ஆட்டம்.
பொதுமக்களும் பந்தியில் வந்து கவனம் செல்லுமாறு மிக அன்போடு அழைக்கிறார்கள்.
ஆட்டத்தின் கடைசி 2 நிமிடம், தேர்ட் ரைட் தோணுகால்.
சாணி கூப்பிட்டு
சாணி அடிக்க
ஓட்டான்.
அவரே ஓடிடுவான்.
சும்மா இருந்துட்டு
3 ஃபினிஷ் நீ ரெண்டு எஞ்சி போட்டால் அவன் ரெண்டு போட்டால் முடிஞ்சு.
இதை மட்டும் எடுண்ணே. அண்ணே, இதை மட்டும் எடு.
ஆ
இப்போ மட்டும் வெயில் அடிக்காதா நண்பா? என்னாச்சு?
ஏய் போனேன் எங்கே போனேன் எங்கே?
அண்ணே வாங்கண்ணே. ஸ்ரீ மாரியம்மன் kabaddi குழு சகோ ஸ்டூடெண்ட்ஸ் தோணுகால், NPK நூதன விநாயகர் kabaddi குழு உச்சனேந்தல்.
இந்த அதான்
வேமா வாங்கண்ணே.
இல்லை இல்லை அப்பா இந்த பின்னாடி நிற்கிறா போல கையை சுமன் பிராண்ட் அதான் நிற்கிறான்.
போயிட்டான் போயிட்டான் அவன் போயிட்டான்.
அவன் போயிட்டான். அங்கே நிற்கிறான்.
உதவி செஞ்சுக்கிட்டு எல்லாத்துக்கும் தண்ணி பாத்ரூம் போகிறது.
கொஞ்சம் பிடிச்சி விடுறது
அடுத்த கடைசி ஒரு நிமிடம், last 1 minutes of play. Third right.
அதான் மரத்துல ஒரு ஆளா பாக்குறான்.
இவன் தானே.
ஒட்டன்சத்திரம் 5 வெற்றி புள்ளிகள், தோணுகால் 4 வெற்றி புள்ளிகள்.
ஆடி விட்டான் ஒரு பாயிண்ட். கட்டிங் பின்னாடி பிடிச்சிட்டான். சபாஷ் முடிஞ்சுடா. உடச்சிட்டான்டா.
யாரும் விசில் அடிக்காதீங்கண்ணே, கைதட்டி ஆரவாரம் பண்ணுங்க.
விருப்பம் உள்ள வந்தாப்புல சைஸ் வராப்புலையா? அண்ணே அவரை விட அப்பன் வராப்புல
நடைபெற்று முடிந்த ஆட்டத்தில் KR school boys Oddanchatram அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
சாண்டியை பிடிங்கண்ணே.
அண்ணே, ஸ்ரீ மாரியம்மன் kabaddi குழு தோணுகால்.